அன்பார்ந்த my V three குடும்ப உறவுகளுக்கு வணக்கம்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
நண்பர்களே,
ம், எழுந்துட்டேன், இதோ வரேன்.
நான் பல முறை வீடியோ பேசும்போது குடும்ப உறவுகளே நண்பர்களேன்னு சொல்லும்போது இன்னைக்கு பொது வழியில என்னெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா, ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு ஓனர் ஒரு மெம்பர், அவ்வளவுதான் ரிலேஷன்ஷிப்பு, இதுக்குள்ள எங்க குடும்பம் வந்துச்சு, நட்பு வந்து சொல்லி பல விதமான கேள்விகளை எங்கிட்டையும் கேட்டாங்க, உங்ககிட்டையும் கேட்டிருப்பாங்க.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள பாத்துக்குவான்.
ஆனா இந்த ஒரு கொடுமையான காலகட்டத்துல மூன்று மாதங்கள் நான் சிறையில் இருக்கும் பொழுது தான் குடும்பத்தோடு சிறைக்கு போனா எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்களோ, அதுக்கான எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களோ, அது எந்த அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்களோ, அதை விட கூடுதலா இன்னைக்கு எல்லா உறுப்பினர்களும் மேக்சிமம் இருக்க உறுப்பினர்கள் நமக்காக இன்னைக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க.
எனக்காக இவ்வளவு தூரம் வந்ததே போதும். வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.
நான் சிறையில் இருக்கும்போது நம்முடைய லாயர்ஸ் டீம் மூலியமா எனக்கு தகவல் வரும். இந்த மாதிரி பாத யாத்திரை போறாங்க, பால் காவடி எடுக்கிறாங்க, கோயில் அன்னதானம் போடுறாங்க, சர்ச்சில் வந்து பிரார்த்தனை வச்சிருக்காங்க, மசூதியில் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை போக சொல்லிட்டு பல்வேறு விதமான செய்திகளை எனக்கு அப்பப்போ சொல்லும்போது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையா அந்த மூன்று மாதத்தை கடக்கிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா அந்த செய்திகள் இருந்துச்சு.
உனக்காக இந்த நாடே அழுவுதப்பா.
ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நிறுவனத்தின் மேல நம்பிக்கை வச்சு, என் மேல அன்பு வச்சு,
அன்பு சாம்ராஜ்யம், இதை யாராலையும் அழிக்க முடியாது.
இன்னைக்கு என்னுடைய விடுதலைக்காக இன்னைக்கு முழு நம்பிக்கையோட, ஒரு மிகப்பெரிய பொறுமையோட, மிகப்பெரிய ஆர்வத்தோட ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு எல்லா விதத்திலும் என்ற அத்தனை நாள் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்துல என் கோடான கோடி நன்றிகளை உங்கள் பாதத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
ஆக்சுவலா தொண்ணூத்தோரு இரவுகள் நான் சிறையில் இருக்கும்போது கூட பேச முடியல, அதோட லாஜிக் இருக்கு. ஆனா வெளியே வந்து மூணு நாள் நான் கூட பேசல, இதுல என்ன லாஜிக் இருக்கு? இந்த மூணு நாள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பேச முடியாம இருந்த சூழல் வந்து மிகப்பெரிய வேதனையை எனக்கு கொடுத்தது. எப்படி நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களோ அதை விட பெரிய ஆர்வமா உங்களோட பேசணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது.
அவர் வந்து மக்கள் முன்னாடி பேசினா இவங்க எல்லாம் அமைதி ஆயிடுவாங்க.
பட் இன்னைக்கு நமக்கு ஹானரபிள் ஹைகோர்ட்டு பல்வேறு நிபந்தனைகள் கொடுத்து தான் என்னை விடுதலை பண்ணியிருக்காங்க. அதில் மிக முக்கியமான விஷயம், நான் அனாவசியமா எதையும் வெளியே பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் அதுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டிஷனா இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நன்றியாவது உங்கள்கிட்ட சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை ஒரு கேப் எடுத்து ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு உங்கள்கிட்ட பேசலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் உங்கள்ட்ட நான் பேசுறேன். ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த கொடுமையான காலகட்டத்தில் நம்பிக்கையோடு பொறுமையோடு இன்னைக்கு நிறுவனத்துக்காக குரல் கொடுத்த, நிறுவனத்தை நல்லா இருக்கும்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ண, நான் வெளியே வருவேன்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிச்சு பல்வேறு விதமான கோயிலில் சென்று எனக்காக வேண்டிக் கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் பொற்பாதம் தொட்டு மீண்டும் நன்றி சொல்றேன். கடைசியா சொல்றேன்னா, என்னவா இருந்தாலும் நான் ஒரு லட்சியத்துக்காக ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்ன நினைச்சிட்டு போறேனோ அந்த இலக்கை அடையும் வரை நான் ஓய மாட்டேன்.
ஆனா அந்த நூத்துல ஒருத்தனா, ஆயிரத்துல ஒருத்தனா, லட்சத்துல ஒருத்தனா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். கண்டிப்பா இருப்பேன்.
எத்தனை தடைகள் வந்தாலும் என்னுடைய வேகத்தை வேணா ஸ்லோ பண்ணலாம், காலத்தை வேணா அதிகப்படுத்தலாம், ஆனா இலக்கை அடையும் அந்த முயற்சியை யாராலையும் தடுக்க முடியாது.
நான் செய்ய போறது என்னன்னு யாரும் எதிர்பார்க்க விடவும் மாட்டேன்.
நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.
நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.